வணக்கம். இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்டைலில் ஒரு அவியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நல்லா தயிர் சாதம், சாம்பார் சாதம், வத்த குழம்பு, அடைக்கெல்லாம் ரொம்ப மேட்சாக இருக்கும். இப்போ இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடுற மாதிரி ஈஸியாக இருக்கும். எல்லா காய்கறியும் இருக்கிறனால வார கடைசியில் நம்ம இந்த மாதிரி கூட ஒரு அவியல் செய்யலாம். வாங்க, இது இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வணக்கம். இன்றைக்கி ஓணம் ஸ்பெஷல் அவியல் பார்க்க போகிறோம். இந்த அவியலுக்கு என்னென்ன காய்கறி எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ என்கிட்ட இருக்கிற காய்கறியில் எல்லாத்துலேயும் ஒரு 4-4 பீஸ் நான் கட் பண்ணிவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் இந்த காய் வந்து பீன்ஸு, மஞ்சள் பூசணிக்காய், முருங்கைக்காய், கருணக்கிழங்கு, வாழைக்காய், உருளைக்கிழங்கு, புடலங்காய், கோவக்காய், அப்புறம் கேரட்டு, கத்திரிக்காய், இந்தமாரி நிறைய விதமான காய்கறிகள் போடும்போது தான் இந்த அவியலுக்கு ருசியும் மணமும் இருக்கும். இப்போ இது எல்லாமே ஒரே சைஸில் இந்த மாதிரி அளவுக்கு நான் அரிஞ்சிக்கிட்டு வந்துட்டேன். இப்போ பாத்திரத்தில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க எல்லா காயையும் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ எல்லா காயும் சேர்த்தாச்சு. இந்த தேங்காய் எண்ணெயில் போட்டுடலாம். இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு. இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், நிறைய ஊற்றக்கூடாது, திக்காக தான் இருக்கணும். இந்த காய் வந்து நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு வேகட்டும். பாருங்கள், காயெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு காரத்துக்கு இந்த பச்சை மிளகா காரம் மட்டும்தான். இதுக்கு ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு 5-6 சின்ன வெங்காயம், கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் ஒரு மூடி தேங்காயில் பாதி மூடி. இந்த காய்கறி அளவுக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதை நம்ம நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு கொஞ்சம் திரு திருன்னு அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போது இந்த அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு இதை கொஞ்சமாக நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதில் மிக்சி அலசி தண்ணி இங்கே பாருங்கள், சும்மா ஒரு ஸ்பூன் அளவு தான், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு பார்த்துக்கோங்க திட்டம். இப்போ இது இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ இது கொதிச்சிட்டு இருக்கும்போதே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் இதுக்கு தாளிப்பு கிடையாது, அதனால் இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை இதை போட்டுக்கலாம்.
பச்சை கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு Kerala special Onam special avial ready ஆகிடுது. இப்போ இதில் கடைசியாக 3 ஸ்பூன் தயிர் ஊற்றிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தான் நம்ம இதை கலந்து கொடுக்கணும். அவ்வளோதான், நம்மளுக்கு Kerala style Onam special avial ready ஆகிடுது. இது அடை, சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே இது வந்து மேட்சாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து கொத்தரங்காய் வத்த குழம்பு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து மேட்சிங்காக நான் வைக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுக்கு அவியல் ரெடி ஆகிடுது. நல்லா இதை கலந்து கொடுத்துட்டு இந்த சூட்லேயே இது வந்து சரியாயிடும். இதுக்கப்புறம் நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. இதை இறக்கி சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு கேரளா ஸ்டைலில் ஒரு அவியல் ரெடி ஆகிடுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.